சுல்தானிகள் படையெடுப்பு, அந்த பேரழிவு அதெல்லாம் சந்தித்த பிறகு இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுக்கே மிகப்பெரிய போராட்ட காலமாக இருக்குது.
ஆமா, ஆமா.
நிறைய கோயில்கள்லாம் வந்து புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. நிறைய அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறுமையில் ரொம்ப போராட்டமான நிலையில் அப்போ விவசாய சீர்திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு, வரிகளில் சீர்திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு. இதையெல்லாம் அவங்க சீர்திருத்தம் பண்ணி எடுத்து மக்களோட வறுமையை போக்குறது தான் அவங்களுக்கு முதல் கடமையாக நினச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
நிச்சயமா.
அதுக்கு அடுத்தது சுல்தான்கள் எந்நேரமும் இங்கே படையெடுத்துகிட்டு வரலாம் இல்லையா?
ஆமா.
அப்படி படையெடுத்துகிட்டு வரும்போது இந்த நாட்டு மக்கள் இன்னொரு பக்கம் வீரர்களை வந்து எந்த நேரமும் வந்து பாதுகாப்போடு வச்சுருக்கணும், தைரியமாக வச்சுருக்கணுங்கிறது இன்னொரு பக்கம் படை வலிமையை ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. அதையும் கடந்து சுல்தான்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, மக்கள் வணிகர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து தப்பிச்சா போதும், உயிருக்கு பயந்து அப்படியே அடைக்கலம் தேடி ஓடி வராங்கல்ல, அவங்கெல்லாம் ஓடி வராங்க. அப்படி ஓடி வரும்போது அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு நான் புகலிடங்கள் அப்படின்னு பேர். இப்போ நம்ம வந்து அகதிகளாக வர்றவங்களுக்கு கேம்ப் அமைச்சு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி பல பகுதிகளில் வந்து இந்த சம்புவராயர் நாட்டில் படைவீடு ராஜ்யத்தில் வந்து அங்கங்கே அவங்களுக்கு அஞ்சு நான் புகலிடங்களை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணி விவசாயம் மட்டுமே போதாது, வணிகத்தையும் அடுத்தது நல்லா செய்தால் தானே எக்ஸ்சேஞ்ச், ஃபாரின் எக்ஸ்சேஞ்செல்லாம் கிடைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா.
அதனால் அந்த மக்களுக்கு வணிகம், சுயதொழில் செய்வதற்கெல்லாம் புதிய வாய்ப்புகளை கொடுக்கறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்க போர் பெரிய போர் வீரர்களாக இருந்தாலும் போரையே தொடுக்கலை. கிட்டத்தட்ட அந்த நாட்டோட மறுமலர்ச்சி, மக்களோட அமைதி, அங்கங்கேருந்து தப்பிச்சு வர்ற மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து அவங்களோட வளர்ச்சி பணியில் கிட்டத்தட்ட இவங்களோட ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட போயிடுச்சு.